இன்றைக்கான சிலபஸ் டாபிக் பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல்கள் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? 10 நூல்கள் இருக்குது. அந்த 10 நூல்களுமே ஆசிரியர் போலானது தான், சரிங்களா? 10 பாட்டு நூல்களை ஆற்றுப்படை நூல்கள், அகம் சார்ந்த நூல், புறம் சார்ந்த நூல், அகமும் புறமும் சார்ந்த நூல் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. ஆற்றுப்படை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா 5 நூல்கள்: திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம். மலைபடுகடாம் வந்து கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அகம் சார்ந்த நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. புறம் சார்ந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. அகமும் புறமும் சார்ந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெடுநல் வாடை. இதோட ஆசிரியர்கள் பார்த்துடலாம். திருமுருகாற்றுப்படையின் ஆசிரியர் நக்கீரனார், பொருணராற்றுப்படையின் ஆசிரியர் முடத்தாம கண்ணியார், சிறுபாணாற்றுப்படையின் ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார், பெரும்பாணாற்றுப்படையின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கனார், முல்லைப்பாட்டின் ஆசிரியர் நப்பூதனார், மதுரை காஞ்சியின் ஆசிரியர் மாங்குடி மருதனார், நெடுநல்வாடையின் ஆசிரியர் நக்கீரனார், குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் கபிலர், பட்டினப்பாலையின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கனார், மலைபடுகடாம் என்று அழைக்கக்கூடிய கூத்தராற்றுப்படையின் ஆசிரியர் பெருங்குன்றூர் கௌசிகனார்.